Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு பதினொன்று தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பதினொன்று, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். புவியீர்ப்பு விசையின் காரணமாக டி வினாடிகளில் ஒரு பொருள் கடக்கும் தூரமானது S of t is equal to one by two gt square plus at plus b என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏ கமா பி ஆகியவை மாறிலிகள். ஜி ஆனது புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஏற்படும் முடுக்கம். எஸ் ஆஃப் டி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க. எஸ் ஆஃப் டி வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள சமன்பாடும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏயும் பியும் வந்து மாறிலிகளாம். ஜி வந்து புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஏற்படும் முடுக்கம். இப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. S of t is equal to one by two gt square plus at plus b. இதில் வந்து ஏயும் பியும் வந்து மாறிலி, ஜி வந்து புவியீர்ப்பு முடுக்கம் தான், அது வந்து கான்ஸ்டன்ட். சரியா? டி மட்டும்தான் இதில் வந்து மாறக்கூடியது. இப்போ இதில் வந்து நம்ம டி வந்து one comma two comma three comma four அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடுவோம். இது வந்து நம்மளாக எடுத்துருக்கோம். சரியா? டீக்கு வந்து one comma two comma three comma four அப்படின்றதுன்னா இந்த எஸ் ஆஃப் டி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு டி மதிப்புக்கும் வேறு வேறு எஸ் ஆஃப் டி வந்து நமக்கு கிடைக்கணும். ஸோ அப்படி கிடைச்சிச்சுன்னா இந்த எஸ் ஆஃப் டி வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஸோ ஏற்கனவே நமக்கு வந்து ஒன்றுக்கொன்றான சார்புனா என்ன கண்டிஷன்? அதாவது இந்த ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழலூறு இருந்துச்சுன்னா அந்த சார்பு வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தானே? அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த டீயில் உள்ள ஒவ்வொரு மதிப்பிற்கும் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அந்த எஸ் ஆஃப் டி வேல்யூ வந்து வேறு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா, வெவ்வேறாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த எஸ் ஆஃப் டி வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. சரியா? இப்போ வந்து நான் டி மதிப்பு வந்து one comma two comma three comma four எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு டி வேல்யூக்கும் எஸ் ஆஃப் டி வந்து கண்டுபிடிப்போம். T is equal to one போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ எஸ் ஆஃப் டி இருக்கிற இடத்துலலாம் ஒன் போடணும். S of one is equal to one by two g t வந்து ஒன் போட்டிங்கன்னா one square plus a into one plus b. கண்டுபிடிச்சிங்கன்னா one by two g one square வந்து ஒன், அதை வந்து ஜி கூட பெருக்கினீங்கன்னா ஜி தான் கிடைக்கும். So one by two g plus a into one a a plus b. சரி, அடுத்து டி is equal two போட்டுக்கோங்க.
So அப்போ ஆன்சர் இப்படி கிடச்சிருக்கு. T is equal two போட்டிங்கன்னா S of two is equal to one by two g two square plus a two a into two plus b. So அப்போ one by two one by two g two square வந்து ஃபோர். ஸோ அப்போ ஃபோர் பை டூ அப்படின்னு எழுதிடலாமா? Four by two g plus two a plus b. இது இன்னும் ஸ்டா ஷார்ட் பண்ணிங்கன்னா one two are two, two two are four. அப்போ two g plus two a plus b அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ டி is equal two வந்து இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு. அடுத்து two t is equal to three போட்டிங்கன்னா S of three is equal to one by two g three square plus a into three plus b. So இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா மூணு ஒம்பது, அப்போ ஒன்பது by two g plus three a plus b அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து t is equal to four போட்டிங்கன்னா S of four S of four is equal to one by two g four square plus a into four plus b. So அப்போ ஃபோர் ஸ்கொயர் என்ன? பதினாறு, நாலு ஸ்கொயர் பதினாறு, பதினாறு பை ரெண்டு g plus four a plus b அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை கட் பண்ணி எழுதுனீங்கன்னா one two are two, eight two are sixteen. இப்போ eight g plus four a plus b அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஜி மதிப்பு வந்து ஃபஸ்ட் உள்ளதுக்கு வேறு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. அதாவது one by two g plus a plus b அப்படின்னு இருக்குது. ரெண்டாவதுக்கு வந்து two g plus two a plus பின்னு இருக்குது. மூணாவதுக்கு வந்து nine by two g plus three a plus பின்னு இருக்குது. நாலாவதுக்கு வந்து வேறு மாதிரி இருக்குது, eight g plus four a plus b அப்படின்னு இருக்குது. ஸோ ஒவ்வொரு டி மதிப்பிற்கும் ஒவ்வொரு S of t S of t மதிப்பு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்போ டீயில் உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் எஸ் ஆஃப் டியில் வெவ்வேறு நிழல் உரு இருக்குது. ஸோ அதனால் எஸ் ஆஃப் டிங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இதுக்குள்ள ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. டீயின் வெவ்வேறு வினாடிகளுக்கு துணை மதிப்பகத்தில், அதாவது பொருள் கடக்கும் தூரம் எஸ் ஆஃப் டி வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே S of t is equal to one by two g t square plus at plus b ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு பதினொன்று வந்து முடியுது. Thank you.